திருதராஷ்டிரர் ஏன் குருடனாக பிறந்தார் என்று கதை தெரியுமா? வாங்க கதைக்குள்ள போகலாம். மகாபாரதம் போர் முடிந்த பின் திருதராஷ்டிரர் கிருஷ்ணரிடம் கேட்டார், கிருஷ்ணா, நான் குருடனாக இருந்தாலும் விதுரரின் சொல் கேட்டு தர்மம் தவறாத நியாயமான ஆட்சி செய்து வந்தேன். அப்படி இருந்தும் என் 100 மகன்களின் ஒருவர் கூட உயிர் பிழைக்காமல் அனைவரும் இறந்த காரணம் என்ன என்று கிருஷ்ணரிடம் கேட்டார். அதற்கு கிருஷ்ணர் கூறினார், திருதராஷ்டிரரே, நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்லி அதிலிருந்து ஒரு கேள்வி கேட்பேன். அதற்கு நீங்கள் சரியாக பதில் கூறினால் நான் உங்கள் கேள்விக்கு பதில் கூறுகிறேன் என்று கிருஷ்ணர் சொன்னார். கிருஷ்ணர் கதையை கூறத் தொடங்கினார். ஒருமுறை நீதி தவறாமல் ஆட்சி செய்த அரசனிடம் வறியவன் ஒருவன் சமையல்காரனாக சேர்ந்தான். மிக சுவையாக சமைத்தான். அரசனை பிரத்யோகமாக கவனித்தான். பிறகு தலைமை சமையல்காரனாக உயர்த்தப்பட்டான். ஒரு நாள் அரசருக்கு வித்தியாசமான சுவையில் உணவு கொடுத்து பரிசு பெறும் நோக்கில் அவனுக்கு விபரீத யோசனை ஒன்று தோன்றியது. அரண்மனையின் அருகில் இருக்கும் அன்னப்பறவையின் கூட்டிலிருந்து ஒரு குஞ்சை பிடித்து சமைத்தான். அதை அரசனுக்கு பரிமாற செய்தான். தான் சாப்பிடுவது என்னதென்று தெரியாமல் அந்த சுவையில் மயங்கி அரசர் விரும்பி சாப்பிட்டார். இதை அடிக்கடி சமைக்க வேண்டும் என்று சமையல்காரனிடம் கட்டளையும் இட்டார். அந்த சமையல்காரனுக்கு பரிசும் அளித்தார். அவனும் அடிக்கடி அந்த அன்னப்பறவையை குஞ்சுகளை பிடித்து சமைக்க தொடங்கினான். இப்பொழுது கிருஷ்ணர் கேட்டார், திருதராஷ்டிரரே, இப்பொழுது கூறுங்கள், அரசன் மற்றும் சமையல்காரன் இருவரில் யார் அதிகமாக தவறிழைத்தார்கள்? அதற்கு திருதராஷ்டிரர் கூறினார், ஒருமுறை வசிஷ்டரின் சமையல்காரன் அறியாமல் புலால் கலந்த உணவை பரிமாறினான். ஆயினும் உணவு உண்ணும்போது வசிஷ்டர் அதை கண்டறிந்து அவனுக்கு சாபமிட்டார். அந்த விவேகமும் எச்சரிக்கையும் இந்த அரசனிடம் இல்லை. சமையல்காரன் பரிசுக்காக அவ்வாறு செய்தான். அதனால் அவன் செய்த தவறு சிறியது. ஆனால் பல நாட்கள் அசைவம் உண்டும் அதை கண்டறியாத அரசன்தான் அதிகமாக தவறிழைத்தவன் என்றார். கிருஷ்ணர் சிரித்து கொண்டே கூறினார், ஒரு அரசனாக இருந்தும் நியாயம் தவறாமல் அரசன் செய்ததே தவறு என்று கூறினீர்கள். அத்தகைய நீதிதான் உங்களை பீஷ்மர் மற்றும் துரோணர் போன்ற சான்றோர்களின் சபையில் அரசனாக அமர வைத்தது. நல்ல மனைவி 100 குழந்தைகளுடன் நல்வாழ்க்கை தந்தது. ஆனால் நான் சொன்ன கதை உங்களை பற்றிதான். நீங்கள் தான் அந்த அரசன். சென்ற பிறவியில் 100 அன்னங்குஞ்சுகளை உணவாக சாப்பிட்டீர். அந்த தாய் பறவை எவ்வளவு வேதனை அடைந்திருக்கும். இப்பொழுது நீங்கள் 100 மகன்களை இழந்து அந்த வேதனைகளை உணர்ந்தாய். கண்ணிருந்தும் தினம் தினம் 100 அன்னக்குஞ்சுகளை ருசித்து சாப்பிட்டீர்கள். கண்கள் இருந்தும் வேறுபாடு தெரியவில்லை. நீர் செய்த பாவத்தினால்தான் இப்பிறவில் குருடனாக பிறந்தீர். ஒன்று நினைவு கொள்ளுங்கள், நாம் எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும், இந்த பிரபஞ்சத்தில் நாம் எங்கிருந்தாலும் நாம் செய்த பாவத்திற்காக தண்டனைகள் சரியான நேரத்தில் கிடைத்தே தீரும் என்றார் கிருஷ்ணர்.